இன்னைக்கு இந்த வீடியோவில் மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 மூன்றாவது மாதம் முடிந்து நான்காவது மாதமானது பிறந்திருக்கு. பிறந்திருக்கக்கூடிய நான்காவது மாதம் ஒரு தெய்வீகமான மாதமாகவும் ஒரு கிரகங்களிடையே முக்கியமான மாதமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த நான்காவது மாதத்தில் நிறைய கிரக சேர்க்கை, கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கும்ப ராசியில் பிறந்த நேயர்களுக்கு எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிற பலன்களை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் ஜோதிடர்கள் சொன்னதை பார்க்க போகிறோம். ஸோ கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்கள் ராசிக்கு நான்காவது மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நான்காவது மாதம் என்ன மாதம்னா ஏப்ரல் மாதம். 2025 தற்போது ஏப்ரல் மாதமானது தான் நடந்துட்டுருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரகநிலைகளுடைய சேர்க்கை, கிரக மாற்றங்களானது நிறைய இருக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் வந்து கும்ப ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்மளுக்கு பாசிட்டிவான பலன் கிடைக்கிறதுக்கும் சரி, நெகட்டிவான பலன் கிடைக்கிறதுக்கும் சரி, நவக்கிரகங்கள் தான் மெயின் காரணமாகவே இருக்குது. என்ன நவக்கிரகங்கள் வந்து காரணம்னு சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் வந்து கிடைக்கும். அதிர்ஷ்டமோ ஆபத்தோ நமக்கு நவக்கிரகங்களால் தான் எல்லாமே வந்து நடக்கும். அதனால் நவக்கிரகங்களால் என்ன நடக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே நாம் பலவிதமான ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ கடவுள்கிட்ட கதறி அழுவதை விட நவக்கிரகங்களால் என்ன நடக்குதுங்கிறத ஒவ்வொரு மாதமும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாத கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிற அமைப்பை சொல்ல போகிறேன். முதல்ல கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்குங்கிற அமைப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ராசியில் புதன் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகங்கள் வந்து இந்த மாதம் முழுக்க வலம் வரப்போகுது. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு சூரியனோடு சுக்கிரன் வக்ரத்தோடு மூன்று கிரகங்களாக கூட்டணி சேர்ந்து சேர்க்கை இருக்குது. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும். அதெல்லாம் என்ன மாற்றங்கிறது இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்.
அப்புறம் கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது இந்த மாதம் நிறைய இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஏப்ரல் 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் 10ஆம் தேதி வந்து புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் 26ஆம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. அதே 26ஆம் தேதி ஏப்ரலில் கேது பகவானும் அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் 30ஆம் தேதி வந்து புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் ஏப்ரல் மாதம் இருக்குது. ஸோ ஏப்ரல் மாதம் ராகு கேது பயிற்சி, புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, அப்புறம் சூரிய பயிற்சி, இந்த 4 பயிற்சிகள் வந்து இருக்குது. இந்த 4 பயிற்சிகள், கிரக அமைப்புகள், இதை பொறுத்து உங்களோட ராசிக்கு என்ன பலன்கிறத சொல்லியிருக்காங்க. அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாக்குறுதி என்பது சத்தியத்திற்கு மேலானது என்பதை உணர்ந்து உங்கள் உண்மையான வார்த்தைகளால் இரும்பு கதவையும் திறக்கக்கூடிய திறமையுடைய கும்பராசி நேயர்களாக இருக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடிய அன்பாளர்களுக்கு இந்த மாதம் வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். அந்த மாதிரி கிரகநிலைகள் அமைந்திருக்கு. பூர்வ புண்ணிய சொத்துக்களால் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளால் இருந்த தொந்தரவுகளை சமாளிக்க கடந்த காலங்களில் பணம் விரயமானதெல்லாம் இப்போ உங்களுக்கு நீங்கும். அந்த நிலை அடியோடு அழிந்து விட போது இந்த மாதம். கணவன் மனைவி மற்றும் குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு இந்த மாதம் மேலோங்கும். இந்த மாதிரி ஒற்றுமை மேலோங்கிறதுனால சுபகாரியங்கள் உங்களுக்கு ஈஸியாக நடக்கும். ஆக்சுவலி ஏப்ரல் மாதம் உங்கள் ராசிக்கு ஜெயம் வெற்றி நிறைந்த மாதம் என்று வந்து தாராளமாக வந்து சொல்லலாம். நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலையை காண்பீங்க. உங்களுடைய வேலைகளை தன்னம்பிக்கையோடு செய்தீங்கன்னா இந்த மாதம் ஈஸியாக முடிக்க முடியும். பணப்பழக்கம் கூட இந்த மாதம் அதிகமாகும். உங்கள் வேலைகளுக்கு உரிய அங்கீகாரத்தை மேல் அதிகாரிகள் வழங்குவாங்க. ஸோ மொத்தத்தில் உத்தியோகத்தில் நீங்கள் நினைக்காத அளவுக்கு நல்ல பலன் இந்த மாதம் கிடைக்கும். தொழிலதிபர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அடுக்குமாடி கட்டடங்களை கட்டி விற்பனை செய்யக்கூடிய தொழிலில் ஈடுபட்டிங்கன்னா ஆதாயம் பெற்று இந்த மாதம் முன்னேற்றம் அடைவீங்க. பணப்புழக்கம்லாம் உங்களுக்கு தங்கு தடையின்றி இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நிறுவனத்தின் புகழ் எட்டு திக்கும் பரவும். ஸோ உங்களுக்கு தொழிலில் கூட இந்த மாதம் சூப்பராக இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
அப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய துறையில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை இந்த மாதம் அறிந்து வைத்து கொள்ளுங்க. ஆக்சுவலி அவற்றை தகுந்த சமயத்தில் உபயோகித்தீங்கன்னா வெற்றி பெறுவதற்கு ஏதுவான சூழ்நிலை இந்த மாதம் உண்டாகும். இதனால் பாராட்டுகளும் கௌரவமும் உங்களுக்கு கிடைக்கும். உழைப்பை கூட்டிக் கொண்டே செயல்படுவது ரொம்ப இந்த மாதம் அவசியம். அப்படி செயல்படுவது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரும். பெண்கள் கூட கும்ப ராசிக்காரங்க நீங்கள் அரசு மற்றும் தனியார் அலுவலகங்களில் பணிபுரியவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் நிர்வாகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக கட்டளை இடும்போது கவனத்தோடு செயல்படுத்தி வேலையை தக்க வைத்து கொள்ள வேண்டும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க அரசு தனியார் அலுவலகங்களில் நீங்கள் பணிபுரியவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் நிர்வாகத்தில் உயர் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு சில கட்டளைகளை இடுவாங்க. அப்படி இடக்கூடிய கட்டளைகளை நீங்கள் கவனத்தோடு செயல்படுத்துனீங்கன்னா வேலைகளை தக்க வைத்து கொள்ள முடியும். இல்லைனா வேலை பறிப்போவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது பெண்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இந்த மாதம் சொல்லப்பட்ட விஷயம். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மதிப்பானது இந்த மாதம் உயரும். போட்டிகளை சமாளிக்க முடியும். உங்களுக்கு எதிர்பார்க்காத பதவிகள்லாம் வந்து தானாக கிடைக்கும். உங்கள் தொண்டர்கள் உங்களுக்காக உழைப்பாங்க. எந்த சவாலையும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையோடு சமாளித்தீங்கன்னா உங்கள் அரசியலில் நீங்கள் நின்று சாதிக்க முடியும். எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்கும். அதனால் திட்டமிட்டு எதையும் செய்கிறது உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது. மாணவர்களுக்கு கூட மருத்துவம், பொறியியல், தாள்கள் தொழில்நுட்பம், விவசாயம் இதிலெல்லாம் நல்ல முன்னேற்றம் வந்து காணலாம். விரும்பிய துறைகளில் படித்து நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதில் நல்ல மதிப்பெண்கள் கிடைத்து முன்னேற முடியும். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோருடைய அறிவுரைகளை உதாசீனப்படுத்தாமல் அதன்படி நீங்கள் நடக்கணும். அது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு வேண்டுகோளாக சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி மாணவர்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயம் இருக்குது, அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அவிட்ட 3 4 பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு இந்த மாதம் வீண் சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் கெட்டோ, பிள்ளைகள் வீட்டின் நிலையை அறிந்து நடப்பாங்க. பெற்றோர் உடல்நலில் கவனம் தேவை. தாய்மாமன் வழியில் அனுகூலம் ஏற்படும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் இப்படி இருக்கும், இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் சதயமில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் உழைப்பிற்குண்டான வாய்ப்பு நிறைய கிடைக்கும். தனியார் பணியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிகமான வேலை பளுவை சந்திப்பீங்க. பங்குதாரர்களிடம் மிகவும் கவனமாக இருக்கணும். புதிதாக தொழில் தொடங்க போட்ட திட்டம் தள்ளி போகும். குடும்பத்தினருடன் அமைதியாக செல்லணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஸோ இது சதயமில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அப்புறம் புரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சந்தான பாக்கியம் கெட்டும். நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த திருமண கைகூடும். பிரிந்து சென்ற பிள்ளைகள் வந்து சேர்வாங்க. இளைஞர்கள் தகுதிக்கேற்ப புதிய பதவிகள் அடைவீங்க.
கலைத்துறையில் நல்ல பெயரையும் புகழையும் அடைவீங்க. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக இந்த மாதம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, பரிகாரம் வந்து இது மறக்காமல் நீங்கள் செய்யணும். அதாவது சனிக்கிழமையில சிவன் கோவிலை வலம் வரணும். அப்புறம் நவக்கிரகத்துக்கு நெய் விளக்கு ஏற்றணும். இந்த வழிபாடு செய்தீங்கன்னா இன்னும் அதிர்ஷ்டம் அதிகமாக உண்டு. அப்புறம் இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா திங்கள் வியாழன். சந்திராஷ்டம தினம் பார்த்தீங்கன்னா 11 12. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா 4 5. உங்களுக்கான முழு பலனும் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்ன பலன்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.